இந்தியான்ற நாட்டில் விவேகானந்தன் ஒருத்தன் இருந்தான். அவன் கண்ட கனவுல தோத்துட்டான்.
அறி அறிவு, ஆசான் திரும்ப கிடைச்சிருவார்ல?
நீ எதுக்கும் கவலைப்படாத, ஆசா கண்டிப்பா திரும்ப வந்துருவாரு.
அவருக்கு தெரியாம நம்ம நாலு பேரும் செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சிட்டோம்டா. செஞ்ச தப்புக்கு அவருக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு ரொம்ப பயமா இருக்குதுடா.
அறிவு, ஈழவன் என்ன சொல்கிறான்?
போட்ட பிளான் படி எப்போ போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம்னு கேட்குறேன்.
அது எப்படி ஒரே வீட்டில் நாலு பேர் மாற்றுத்திறனாளியாக இருக்க முடியும்? உண்மையை சொல்லுங்கள், நீங்களாம் யார்?
நம்மள அழைச்சிருந்தாலும் பரவாயில்ல, சதைச்சிட்டாருங்க. அவனுக்கு மட்டும் நல்ல பணம், காரு, வீடு, பங்களா, அரசியல் செல்வாக்குன்னு கொழுத்து போய் நல்லா சொகுசான வாழ்க்கைய வாழ்றானுங்க. ஆனா நாம வாழ்க்கை பூரா நரக வேதனையை அனுபவிக்கணுமா?
அறிவே, மீதி இருக்க அவனுங்க ரெண்டு பேரை விடவே கூடாதுடா. நம்மள சிதைச்சு அவனுங்களை அழிச்சு நம்ம ஆசான கூட்டிட்டு வரணும். பழைய பகையை தீக்க இதுதான்டா சரியான தருணம், புரியுதா?
சரி, நீ இப்படிலாம் விசாரிச்சா சொல்ல மாட்ட. உனக்கு வேற வைத்தியம்தான். யோ கோபி.
போதும்டா சாமி, நான் கண்ட கனவு போதும், வாழ்ந்த வாழ்க்கையும் போதும்.